உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
விவசாயி மகன் டு டாக்டர். ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டே படிச்சேன். சாதித்த அரசு பள்ளி மாணவர். சாத்தியமாக்கிய உள் இட ஒதுக்கீடு. நீட் தேர்வின் வெற்றி கதை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த ஆண்டு அரசு பள்ளி மாணவர்கள் 7.5% உள் இட ஒதுக்கீட்டின் கீழ் 18 பேருக்கு MBBS படிக்கவும் ஒரு மாணவருக்கு BDS படிக்கவும் இடம் கிடைத்தது. ஆனால் இந்த ஆண்டு 27 மாணவர்களுக்கு MBBS, 5 மாணவர்களுக்கு BDS என 32 அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% உள் இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்கும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் வயலோகம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த மாணவர்கள் ஆர்த்தி, சுபஸ்ரீ, ஜெயந்தி, கடல்வேந்தன் ஆகிய 8 பேருக்கு மருத்துவக் கல்லூரிகளில் இடம் கிடைத்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சாதனை நிகழ்த்தும் அரசு பள்ளியான கீரமங்கலம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஸ்வேதா, புவனா, அபிநயா ஆகிய 3 மாணவிகளுக்கு MBBS படிக்கவும், சதா என்ற ஒரு மாணவிக்கு மட்டும் BDS படிக்கவும் இடம் கிடைத்துள்ளது. கடந்த ஆண்டு 19 மாணவிகளாக இருந்த இந்த எண்ணிக்கையானது இந்த ஆண்டு 4 மாணவிகளாக கீரமங்கலம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் குறைந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கு அடுத்ததாக ஆவுடையார் கோயில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இந்த ஆண்டு முதல் முறையாக திவ்யதர்ஷினி, சிவராஜா, ஹரிநந்தா ஆகிய 3 மாணவர்களுக்கு உள் இட ஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இவர்களில் நீட் தேர்வில் 633 மதிப்பெண்கள் பெற்று 7.5% உள் இடஒதுக்கீட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் முதல் மதிப்பெண்ணை மாங்காடு அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர் தருண் பெற்றுள்ளார். இதையடுத்து சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் மருத்துவ படிக்க செல்லும் மாணவர் தருணை சந்தித்து பேசினோம். அப்போது பேசியவர், எங்க ஊரு வடகாடு, அப்பா பரமசிவம், அம்மா வள்ளியம்மா, 2 பேரும் விவசாய கூலி வேலை செய்யறவங்க. இப்போ கொஞ்சம் நிலம் இருக்கு, விவசாயம் செய்கிறோம். இருந்தாலும் அம்மா 100 நாள் வேலைக்கு போயிட்டு வராங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அண்ணன் கருப்பையாவையும் அக்கா பிரியதர்ஷினியையும் MSc வர படிக்க வச்சாங்க. நான் வாணியத்தெரு தொடக்கப்பள்ளியில் படிக்கும்போதே ஸ்கூலுக்கு சரியா போக மாட்டேன். ஆனால் எங்கள் டீச்சர் அப்படியே என்னை விடாம வீட்டுக்கு வந்து கூட்டி போய் படிக்க வச்சாங்க. அப்படி படிக்க ஆரம்பிச்சேன்னா மாங்காடு அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு மாறினேன். அங்கேயும் சுமாரான மாணவர் தான். அங்கே படிக்கும்போது கொண்டு வந்த 7.5% இடஒதுக்கீடுல எங்கள் ஸ்கூலில் படித்த காயத்ரி அக்காவுக்கு டாக்டர் சீட் கிடைச்சது.
அதுக்கு அடுத்து அண்ணன் ஒருத்தரும் அதே மாதிரி டாக்டர் படிக்க போனாரு. அப்போதான் அவங்கள போல நாமளும் டாக்டர் ஆகணும்னு ஆசை வந்தது. நல்லா படிக்க ஆரம்பித்தேன். என்னை ரொம்பவே ஆசிரியர்கள் ஊக்கப்படுத்தினாங்க. அப்பா அம்மாவும் உற்சாகப்படுத்தினாங்க. ஆனாலும் +2 படிச்சுட்டு முதல் முறையாக நீட் தேர்வு எழுதி பார்த்தபோது மார்க் குறைவாக தான் இருந்தது. இருந்தாலும் விடாமல் படித்தேன். கோச்சிங் சென்டர் போனால் இன்னும் உதவியாக இருக்கும்னு தோணுச்சு. சேர்ந்து படித்தேன். இப்போ நீட் தேர்வில் 633 மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் முதல் மாணவனாக தேர்வாகியிருக்கேன். சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் டாக்டர் சீட் கிடைச்சிருக்கு. எனது ஆசிரியர்கள், பெற்றோர்கள், உறவினர்களான மாமா மணிகண்டன் போன்றோரின் ஊக்கமே இந்த வெற்றிக்கு காரணம். முழு விவசாய குடும்பம் என்பதால் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்னாடி, அப்புறம் பள்ளி முடிந்து வந்த பிறகு வீட்டு ஆடு மாடுகளை மேய்க்க வேண்டும். அது போக இரவுல தான் படிக்க முடியும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டதால இன்று எனது டாக்டர் கனவு நிறைவேறியுள்ளது. என்னை போன்ற கிராமப்புற மாணவர்களுக்கு 7.5% உள் இடஒதுக்கீடு இருப்பது மருத்துவராக வசதியாக உள்ளது என்று மாணவர் தருண் நெகிழ்ச்சியாக பேசினார்.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ் 6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.